ஆமென், அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் யாவரும் சுகத்தோடும் சுகநல பலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேத புஸ்தகத்தில் யோபுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தில் சொல்லப்படுது, யோபு ஐயாவுக்கு ஏழு குமாரர்களும் மூன்று குமாரத்திகளும் இருந்தார்கள். அவங்க ஏழு பேரும் தன்னுடைய சகோதரிகளை தன் தன் நாட்களில் விருந்துக்கு அழைத்து அவங்க விருந்து கொடுக்கறது வழக்கமாக வச்சுருந்துருக்குறாங்க. அவங்கவுங்க வீட்டில் ஏழு பேரும் தன் தன் வீட்டில் தன் தன் நாளில் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. அவங்க அந்த நாட்களில் தன் சகோதரிகளை கூப்பிட்டு விருந்து செய்திருக்கிறார்கள். அப்போது அவங்க அண்ணன்மார்கள் எல்லாரும் திருமணம் செய்திருக்க வேண்டும். அப்போது இவங்க தங்கச்சி மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அண்ணன் மேலே பாசமாக பற்றுதலாக இருந்திருக்கிறாங்க, தேவனுக்கு பயந்துருக்கிறாங்க, கர்த்தருக்கு பயந்துருக்கிறாங்க. உத்தமமாக உண்மையாக யோபு ஐயா எப்படி வாழ்ந்தாங்களோ அதே போல் அவங்களுடைய பிள்ளைகளும் வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் அந்த அன்பு ஐக்கியம் அவங்களுக்குள்ள இருந்திருக்கு. இவங்க அண்ணன்மாரும் தன்னுடைய தங்கச்சிகளை கூப்பிட்டு விருந்து செய்ய வேண்டும், உபசரிக்க வேண்டும்ங்கிற அன்பும் கருணையும் அவங்களிடத்துலையும் அது இருந்திருக்கிறது. ஆமென், ஸ்தோத்திரம். இப்போது இன்றைய நாட்களில் இன்றைய நாட்களிலும் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம இருக்கிறோம். இந்த நாட்களில் நம்மளுடைய சகோதரிகள் பிறந்த விட்டு திருமணமாகி போயிட்டாங்க. திரும்ப அவங்க வரும்பொழுது யோபு ஐயாவோட பிள்ளைகள் ஏற்றுக்கொண்டு விருந்து செய்தார்களே, எப்படி உபசரித்தார்கள்? யோபு ஐயாவோட குமாரர்கள் கருணையோடு அன்போடு அவர்களை உபசரித்து விருந்து செய்து பராமரித்து இருக்கிறாங்க. இன்றைய நாட்களில் அப்படியாப்பட்ட அன்பு நம்மள்ட்ட இல்லை என்பது உண்மையே. என்ன சொல்கிறீங்க? உண்மையிலும் உண்மை, நூறு சதவீதம் உண்மை. அவங்க எங்கேருந்து திருமணமாகி நம்மளுடைய ச தங்கச்சி அக்கா மாதிரி திருமணம் ஆகி போயிடுச்சுன்னா மறுபடியும் இங்கே பிறந்த வீட்டுக்கு வரும்பொழுது இங்கே நம்மளுடைய மனைவிமார்கள் அதை அன்போடு ஏற்றுக்கொள்வது இல்லை. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, வந்தால் கவனிக்கிறாங்க, பராமரிக்கிறாங்க, ஆகாரம் செய்கிறாங்க, கொடுக்குறாங்க, அன்போடு விசாரிக்கிறாங்க. ஆனாலும் அதிகமாக நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதம் பார்க்க முடியறதில்லை. கொஞ்சம் பேர் தான் அப்படி இருக்காங்க. ஆனாலும் அந்த நாட்களில் அவங்க அப்படி இருந்திருக்காங்க பாருங்க. அவங்க பிள்ளைகளோடு இப்போ அவங்க மனைவிமார் அந்த அன்போடு தன்னுடைய கவனிச்சிருக்கிறாங்க. யோபு ஐயாவோட பொண்ணுகளை இவங்க அண்ணன் வீட்டுக்கு போயிருக்காங்க. ஏழு பேரும் அவங்க திருமணம் பண்ணியிருப்பாங்க. அப்போ தான் தனித்தனியாக வீடுகளை கட்டியிருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அன்போடு கூட உபசரிச்சிருக்கிறாங்க. அதனால தான் அவங்க அங்கே இருந்திருக்கிறாங்க. இன்ன நாட்களில் அப்படியாப்பட்ட நடைமுறைகளை பார்ப்பது கஷ்டம். ஆனாலும் அன்றைய நாளில் தேவனுக்கு பயந்து உத்தமமாக இருந்ததுனால அந்த அன்பும் ஐக்கியமும் அவர்களிடத்தில் இருந்திருக்கிறது. இன்றைய நாட்களிலும் தேவ பிள்ளைகளாக இருக்கிற நம்ம முயற்சி செய்தால் கர்த்தர் நமக்கு அப்படியாப்பட்ட அணுகுகளை கொடுத்திருக்கிறார். அந்த தாழ்மையும் அவங்கள்ட்ட இருந்திருக்கு, அந்த பொறுமையும் அவங்கள்ட்ட இருந்திருக்கு, அன்பு அவங்கள்ட்ட இருந்திருக்கு. அதனால தான் பராமரிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு உபசரிச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு விருந்து செஞ்சுருக்கிறாங்க, அவங்கள நன்றி உணர்வோடு என்ன பண்ணியிருக்கிறாங்க, அவங்கள நடத்தியிருக்காங்க. இன்றைய நாட்களில் நாமும் அப்படியாக செய்யலாம் என்று நம்ம முயற்சி செய்தாலும் நம்மளுடைய மனைவிமார்கள் இங்கே அந்த பிறந்த இடத்திற்கு வருகிற பொழுது அவர்களை அன்போடு அரவணைக்கணும், ஏற்றுக்கொள்ளணும். அப்போ தான் அவங்களும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம வேதத்திலிருந்து கற்றுக்கொள்வோம். ஆமென். அல்லேலூயா.